அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். அல்லாஹ் மனிதர்கள் மீது இரக்கமுள்ளவன், நிகரற்ற அன்புடையோன். திருக்குர்ஆன் அல் ஹஜ் 22வது அத்தியாயம் 65வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவை பலர் இரக்கமில்லாதவனாக நினைக்கின்றார்கள். தங்களுக்கு ஏதேனும் சிரமம் ஏற்படும் பொழுது அல்லாஹுவுக்கு கொஞ்சம் கூட இரக்கமில்லை, நம்மை இவ்வாறு சிரமத்திற்கு ஆளாக்குகின்றானே என்றெல்லாம் அழுது புலம்புகிறார்கள். அன்பானவர்களே, அவன் தன்னை அறிமுகப்படுத்தும் பொழுது மனிதர்கள் மீது தான் இரக்கமுள்ளவன் என்றே கூறுகின்றான். மேலும் தன்னுடைய அன்பை பற்றி அவன் சொல்லும் பொழுது அதற்கு நிகராக வேறு யாருமே உங்கள் மீது அன்பு செலுத்த முடியாது, அந்த அளவிற்கு நான் உங்கள் விஷயத்தில் அன்புள்ளவனாக இருக்கின்றேன் என்றும் கூறுகின்றான். எனவே நமக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களுக்கு நாம் தான் பொறுப்பு, நம்முடைய செயல்களால் தான் நமக்கு சிரமங்கள் வந்து சேருகின்றன என்பதை புரிந்து கொண்டால் அல்லாஹுவின் இரக்கத்தில் நாம் ஒருபோதும் குறை காண மாட்டோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.